அன்பார்ந்த நேயர்களே, இல்லுமினாட்டிகளை வெல்ல நாம் முதற்கட்டமாக செய்ய வேண்டியது என்னவென்றால், நமது எண்ண அலைகளை நமக்கு சாதகமாகவும் இல்லுமினாட்டிகளுக்கு எதிராகவும் பயன்படுத்துவதுதான். அதற்கு கூட்டு வழிபாடுதான் ஒரே வழி. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அனைவரும் ஒரே விதமான கோரிக்கைகளை வைத்து கடவுளரை வழிபடும் போது அந்த கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எந்த நேரத்தில் அப்படி வழிபாடு செய்யலாம்? இன்னும் சில நூறு ஆண்டுகளுக்கு கன்னி ராசிக்கான நேரம் என்பது மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை. ஏன் கன்னிராசி? இப்போது நடந்து கொண்டிருப்பது மூன்றாம் உலகப் போரும் இரண்டாம் மகாபாரத போரும் ஆகும். மகாபாரத போர் என்பது திரௌபதி எனும் பச்சைமாளுக்காக நடந்ததுதானே. முதலாம் மகாபாரத போரில் வெற்றியை ஈட்டித் தந்த திரௌபதியிடமே இரண்டாம் மகாபாரத போரிலும் நமக்கு வெற்றியை அருள வேண்டுவோம். அதோடு இந்த போரால் வளமையை இழந்து தவிக்கும் நாம் வளமைக்கான தெய்வத்தைத்தானே வழிபட வேண்டும். அதனால் கன்னி ராசிக்கான மைய வேளையான மாலை ஏழு மணிக்கு அனைவரும் தினமும் தவறாமல் கூட்டு வழிபாடு செய்வோம். வெள்ளிக்கிழமைகளில் இதே வேளையில் கும்பம் வைத்து சிறப்பு வழிபாடாகவும் செய்யலாம். இந்த கூட்டு வழிபாட்டில் நாம் வைக்க வேண்டிய கோரிக்கைகள் இவைதான். கவனியுங்கள். இல்லுமினாட்டி தீய சக்திகளிடமிருந்து இந்த உலகம் விடுதலை பெற வேண்டும். உலகெங்கும் உண்மையான ஜனநாயகம் மலர வேண்டும். உலகெங்கும் உண்மையான நீதி பரிபாலனம் தொடங்க வேண்டும். ஊடகங்கள் உண்மை பேச வேண்டும். இராணுவமும் காவல்துறையும் மக்களுக்காக இயங்க வேண்டும். உலக மக்களுக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். உலகில் அமைதியும் வளமும் பெருக வேண்டும். உலக மக்கள் அனைவரும் தங்களின் வளங்களை பகிர்ந்து எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். உலகின் மூத்த இனமான தமிழினம் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் நல்ல தமிழராட்சி ஏற்பட வேண்டும். மீனாட்சியே, தெய்வங்களே, சிவனே, முருகனே, ராவணனே, கும்பகர்ணனே, இந்திரனே, கிருஷ்ணனே, திருமாலே, கடவுட் சித்தர்களே, உங்களின் பிள்ளைகளை காத்திடுங்கள், துணையிருங்கள். தீய சக்திகளை வீழ்த்தி உலகம் விடுதலை பெற ஆசீர்வதியுங்கள். மேற்கூறிய வேண்டுதலை ஒவ்வொரு நாளும் சரியாக மாலை ஏழு மணிக்கு அனைவரும் உச்சரியுங்கள். எனது அற்புதமான படைப்புகள் அனைத்தும் பிரபஞ்ச சக்தியால் மட்டுமே நிகழ்கின்றன. அந்த பிரபஞ்ச சக்தியிடம் நாம் அனைவரும் கூட்டாக விண்ணப்பித்தால் நமது எண்ணங்கள் நிச்சயமாக ஈடேறும்.